வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அத்திப்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம சாப்பிட்றது மார்க்கெட்ல இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு அத்திப்பழம் தானா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லைங்க. ஹைபிரிட் அத்திப்பழங்கள் தான் பெரும்பாலும் வந்து மார்க்கெட்ல விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு அத்திப்பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை குறைவாக தான் இருக்கும். அதனால பெரும்பாலும் உணவுல யாரும் பயன்படுத்துறதில்ல. ஆனா நம்ம திருச்செங்கோடு பகுதியை சேர்ந்த ஆதிரன் சுரேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிகை அப்படிங்கிற பேர்ல நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க நம்ம நாட்டு அத்திப்பழத்துல. அது முதன்மையா வந்து பாத்தீங்கன்னா நாட்டு அத்தியில தேன் ஊறல் மாதிரி பண்ணிருக்காங்க. தேன்ல ஊற வச்சு அதை எளிமையா சாப்பிட்ற மாதிரி பண்ணிருக்காருங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா அதுலயே வந்து ஊறுகாய் மாதிரி பண்ணிருக்காரு. அப்புறம் அதுலயே சிறப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஜாம் மாதிரி பண்ணிருக்காருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி பால் பொடியாவும் மாத்திருக்காரு. அதுலயே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கலை போக்குற வகையில அஹ், இலகம் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இலகம் எப்படி செய்யறதுன்னு நம்மளுக்காக செஞ்சு காமிக்க போறாரு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கங்கண்ணா. நம்ம கவிகையில வந்து பொருட்கள் எல்லாம் தரமா இருக்கு. ஆனா நம்ம எப்படி தயாரிக்கிறோங்கிறது நம்ம இது வரைக்கும் காமிச்சது இல்ல. இப்ப இன்னைக்கு என்ன தயாரிக்க போறீங்க அதை நம்ம இன்னைக்கு காமிச்சிடலாங்களா?
ஓ, வணக்கங்க. நம்ம நாட்டு அத்தி பழத்துல இலகம் செய்ய போறோங்க. லேகியம் மாதிரி பண்ண போறோங்க. அதை இன்னைக்கு பார்க்கலாங்க. முதல் எடுத்தோடனே நம்ம வந்து சர்க்கரை எல்லாம் கரையணுங்க. கரைஞ்சி உள்ள மண் தூசி எல்லாம் இருக்கும். அதை நம்ம வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இந்த துணி எதுக்காக போட்டிருக்கீங்கன்னா
உள்ள அந்த மண்ணு தூசி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆகிறதுக்காக. நம்ம இப்போ இந்த நாட்டு சர்க்கரை வடிகட்டினதுல இதுல அந்த தூசி மண் எல்லாம் இருக்கு. அதனாலதான் நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா கரைச்ச வாட்டி வடிகட்டி ஃபில்டர் பண்றோங்க. நாட்டத்தையும் நல்லா அரைச்சு பவுடரா வச்சிருக்கோம். வடிகட்டின நாட்டு சர்க்கரை கூட அத்தி பொடியை கலந்துக்கிறோங்க.
இது வந்து நாட்டு அத்தி வந்து பொடியா பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, நல்லா கலந்துக்கிட்டு தண்ணி நல்லா சுண்ண வாட்டி அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது நெய் தேனெல்லாம் சேர்த்துவோங்க.
இப்ப இரும்பு வானல் எதுக்காக பயன்படுத்துறீங்கன்னா நம்ம பொருள் செய்யறதுக்கு?
நம்ம இந்த அலுமினிய வானலா இருந்தா ரொம்ப மெலிசா இருக்கும். கனமா இருக்கிறது பார்த்தோம்னாலும் இந்த அளவுக்கு கனம் இருக்காது. இன்னொன்னு இது சீக்கிரம் ரியாக்ட் ஆகாது இரும்பு வானல்ன்றது. அலுமினிய வானல் அப்படி கிடையாது. அந்த பொருளோட தன்மையில சீக்கிரம் ரியாக்ட் ஆயிரும். அதனாலதான் நம்ம இரும்பு வானல் பயன்படுத்துறோங்க.
இதுக்கு சிறப்பம்சங்கள் ஏதாவது இருக்குங்களா இரும்பு வானலுக்கான?
இந்த என்ன அலுமினியத்தோட இரும்பு வந்து வந்து ரொம்ப நல்லது. உணவு உணவுக்கு எடுத்துக்கும் போது சமைக்கும் போதோ அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா ஆதி காலத்துல முன்னாடி மண்பானையில சமைச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து இரும்பு வானல் வந்துச்சு. அடுத்ததுதான் அலு அலுமினியம், எவர் சில்வர் அப்படி படிப்படியா வந்துச்சு. அதனால நம்ம அந்த அந்த பார பாரம்பரியத்தை வச்சு பார்த்தா கூட நம்ம மண்பானையில சமைக்கலாம். இல்லை அதுக்கு அடுத்த கட்டமா இரும்பு செம்பு இதுல சமைக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ இது செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கன்னா, இப்போ இந்த பொருள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ஆரம்பிச்சிருந்து முடியிறதுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் அடுப்புட்ட நிற்கிற மாதிரி இருக்கும்?
ஒரு மூணு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குங்க.
தொடர்ச்சியாக அடுப்புட்ட மூணு மணி நேரம் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அந்த பொருள் தயாராகும்.
ஆமா ஆமாங்க. தொடர்ந்து நம்ம கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் தீஞ்சு போயிடும், அப்புறம் பொருள் வீணா போயிடும். அதனால நம்ம தொடர்ந்து இதை கிளறிட்டே இருக்கணுங்க. தீ கணக்கான அளவுல வச்சு தொடர்ந்து கிளறிட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த பதத்துல கிடைக்குங்க.
இப்போ அத்திப்பழத்துல பார்த்தீங்கன்னா நிறைய உணவுப் பொருள் இருக்கு. குறிப்பா அந்த இலகம் எதுக்காக பண்றீங்க?
ஆஹ் அத்தியில இலகன்றது லேகியம் தான். ஆஹ் என்னன்னா பழைய காலத்துல மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு, அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனைக்கெல்லாம் இந்த லேகியம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல இரவு வேலைக்கு போறது, இரவு அதனால இரவு தூக்கம் கிடை கெட்டு போறது, அப்புறம் அலைபேசியை நோண்டிட்டு இருக்கிறனால அதனால இரவு தூக்கம் கெட்டு போறது, அது மாதிரி இரவு தூக்கம் கெட்டு போறதுனால உடம்பு சூடாயிரும், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். பல்வேறு பிரச்சனைகள்ல மலச்சிக்கல் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனை வந்துச்சுனாவே அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்து எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிடும். வள்ளுவரே மருந்துன்ற அதிகாரத்துல மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொல்லியிருப்பாரு. மருந்துன்றது ஒண்ணு தேவையில்லை, நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானாகி வெளியே போயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அடுத்த வேளை உணவு எடுத்துக்கும் போது மருந்துன்றது ஒண்ணு தேவையா இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது போலதான் ஆஹ் மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம அடுத்த உணவு எடுத்துக்கிட்டே இருப்போம் தொடர்ந்து. அதனால கழிவுகள் ரொம்ப தேங்கி உட உடலை வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறோம். இந்த இலகம் வந்து அதுக்கு நல்லா வேலை செய்யுது. ஆஹ் அது அது மட்டுமா வேலை செய்யுது அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு வேலை செய்யறதோட பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குல்ல, பிசிஓடி ப்ராப்ளம், அது மாதிரி பிரச்சனைகளுக்கு இப்போ இது ரொம்ப நல்லா வேலை செய்யுது.
குறிப்பாவே நாட்டு அத்தி மட்டும் தான் பயன்படுத்துறீங்க இதுல.
ஆமா, இதுல நாட்டத்தி மட்டும் தான் பயன்படுத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நாட்டு அத்தி பயன்படுத்தினா அதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும்.
ஆஹ் ஆமாங்க. நாட்டத்தில நம்மளுக்கு iron, calcium, fibre, iron and fibre ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வந்து ஃபைபர் வந்து நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அயன் வந்து இந்த ரத்தம் நல்லா ஊறத்துக்கு, ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாகிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது அதனால இந்த மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு அதெல்லாம் நல்லா வேலை செய்யும். அப்புறம் இந்த பெரியவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கும் இல்லைங்க, கை கை கால் நடுங்கிறது, அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் கூட இது வேலை செய்யுதுங்க. சுத்தமான தேன் ஊத்துறோங்க.
இப்போ இதுக்கு பயன்படுத்துற தேனு, நாட்டு சர்க்கரை அதுவுமே வந்து இயற்கை முறையில் தயார் பண்ணதை நீங்க வாங்கி சேர்த்துறீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
ஆமாங்க, நாட்டு சர்க்கரையும் இயற்கை வழியில விளைஞ்ச நாட்டு க கரும்புல இருந்து எடுத்த நாட்டு சர்க்கரை தான் பயன்படுத்துறாங்க. தேனும் சுத்தமான தேன் தான் பயன்படுத்துறாங்க.
இப்ப இந்த இலகம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா வயதினரும் எல்லா நேரத்துலயும் இதை சாப்பிடலாமா, இல்ல அதுக்குன்னு ஏதாவது நேரம் காலம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? அது சொல்லுங்க.
இது நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கணும், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல நம்ம மருத்துவத்துக்காக எடுத்துக்கிறோம், வேற ஏதாவது பிரச்சனைக்கு தொந்தரவுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு, அதோட கொஞ்சம் பெருசா எடுத்து சாப்பிட்டோம்னா போதுமானதா இருக்கும். குழந்தை பேருக்கு முன்னாடி, குழந்தை பேருக்கு பின்னாடியும் அந்த ஒரு ப குழந்தை பேருக்கு முன்னாடி ஒரு பாஞ்சு நாள், குழந்தை பிறந்த வாட்டி ஒரு ஒரு மாசம் வரணும் மலச்சிக்கல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஆஹ் அப்ப வந்து இது ரொம்ப சிறப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கும். சொல்றது எல்லாமே வந்து நம்ம நம்மகிட்ட தொடர்ந்து வாங்குறீங்க, என்ன நடக்குது என்ன பண்றாங்க அப்படின்ற சொல்றதை வச்சோம் நம்ம அவங்களை ஃபாலோ பண்ணி கேட்டுக்கிற விஷயத்த வச்சுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க.
இப்ப இது தொடர்ந்து வேக வைக்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்ற அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதுல இல்ல.
இல்ல எப்படி இருந்தாலும் ஒரு பொருளோட சேர்த்தும் போதோ இல்ல ஒரு பொருளோட சூடு பண்ணும் போதோ அதோட ச சத்துக்கள் மாற்றம் அடை மாற்றம் அடையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கீரை பறிக்கிறோம், புதினா கீரை பறிக்கிறோம் அப்படின்னா புதினா கீரை பச்சையா இருக்கும்போது ஒரு சத்து இருக்கும். அது காஞ்ச வாட்டி ஒரு ஒரு ஆற்றல் மா மாறி இருக்கும், ஒரு சத்து இருக்கும். அதே பவுடர் அரைச்சோம்னா அதுல ஒரு சத் சத்து மாறி இருக்கும். அதை வேக வச்சோம்னா ஒரு சத்து மாறி இருக்கும். சுட வச்ச தண்ணியில போட்டோம்னா ஒரு சத்து மாறி இருக்கும். அப்படி ஒரு பொருள் இன்னொரு பொருளை மாற்றம் மாற்றம் செய்யும் போது அதோட சத்துக்கள் மாறிட்டே தான் இருக்கும். அதே அளவுக்கு ரீட்டைன் ஆகாது. அதே மாதிரிதான் இந்த இலகமும் நம்ம சேர்த்துற அத்தியோ நாட்டுச்சக்கரையோ தேனோ நெய்யோ எல்லாமே வந்து சத்துக்கள் மா மாறதான் செய்யும். உம் அதே சத்தை நம்ம தக்க வைக்க முடியாது. ஆனா கடைசியா அவுட்புட் கிடைக்கும் போது நம்மளுக்கு என்ன சத்து தேவையோ அந்த சத்துக்கள்லாம் இதுல இருக்கும். பசு நெய் நம்ம ஊத்துறாங்க அடுத்தது.
இதுல நம்ம தேனு, நெய், நாட்டு சர்க்கரை, அத்தி பழம் இது மட்டும் தான் பயன்படுத்துறோம், அப்படிதானே?
ஆமா, தண்ணி தண்ணி சேர்த்து பயன்படுத்துறோம்.
வேற பொருள் எதுவுமே நம்ம சேர்த்துறது இல்லை.
வேற எதுவும் சேர்த்துறது இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க தேனும் நெய்யும் ஒன்னா சேர்த்தக்கூடாது அப்படின்ட்டு. உம் அப்படி ஒன்னா சேர்த்தக்கூடாது. சேர்த்துனா அது பாய்சனா மாறிடும். என்ன எப்படி சேர்த்தக்கூடாதுன்னா சம அளவுல சேர்த்தக்கூடாது. இப்போ தேன் ஒரு பங்கு அப்படின்னா நெய்யும் ஒரு பங்கு சேர்த்தனா நம்மளுக்கு அது பாய்சனா மாறும். இப்படி அளவு மாறி தேவையான அளவுல நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அது மருந்தா பயன்படும்.
இது நமக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம நார்மலா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட சாப்பிடலாம்.
இது நம்ம நார்மல் உணவு உணவு மாரி ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஹ் இல்லைனாலும் நம்ம மருத்துவத்துக்காக சாப்பிட்ற மாதிரி இருந்தா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம்னு வச்சுங்களேன்.
இப்போ இது எத்தனை நாள் வச்சிருந்து சாப்பிடலாம்? இந்த பொருள் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வாங்கின தேதியிலேருந்து எத்தனை நாள் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட முடியாது?
நம்ம செஞ்ச தேதியிலிருந்து ரெண்டு மாசம் வரலாம் வச்சிருக்கலாம். அதுக்குள்ள நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
இப்போ ஃப்ரிட்ஜு அந்த மாதிரிலாம் எதுவும் பயன்படுத்த தேவையில்லை.
இல்லை, அது எதுவும் தேவையில்லைங்க. நம்ம வெளியே வச்சு பயன்படுத்துற கால காலம் மட்டும் தான் நம்ம சொல்றோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம பெருசா பரிந்துரைக்க மாட்டோம். நாட்டு அத்திப்பழ இலகம் வந்து தயாராகிடுச்சுங்க. உம் இது நம்ம சூடு ஆறுன வாட்டி நம்ம எல்லா கேட்குறவங்களுக்கு நம்ம அனுப்பி வைப்போங்க.
ஒரு மூணு மணி நேரம் உழைப்புக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த பொருள் வந்து தயாராகுது.
ஆமாங்க, மூணு மணி நேரம் நம்ம தொடர்ந்து கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இலகம் தயாராகுங்க. இலகம் காலையில் நம்ம செஞ்சது ஆறிடுச்சு. அதை இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அழுத்தி அழுத்தி பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கெட்டியாக இருக்கிறதுனால. இது நம்ம பேக் பண்ண பாட்டில், பேக் பண்ணி லேபிள் ஓட்டின பாட்டில் நம்ம அரை கிலோலேருந்து கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். தேவை உள்ளவங்க தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு இருபத்தொம்போது ஜீரோ ஒம்பது இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நம்ம கொரியர் அனுப்பி வைக்கலாம். நன்றிங்க.